Pasumai Thottam Nurseryயில் apple pier செடி இருக்குல்ல, அதோட சாகுபடி பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சரி, உங்களோட சந்தேகத்தை கேளுங்க, நான் என்னன்னு சொல்கிறேன்.
இது எந்த வகையான மண்ணுக்கெல்லாம் சாகுபடி செய்யலாம்?
பொதுவாக செம்மண், களிமண் வந்து இதுக்கு ரொம்ப நல்ல ஏற்ற மண்ணாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வறட்சியான பகுதியிலையும் உவர் நிலங்கள்லையுமே இதை நல்லபடியாக பயிர் செய்யலாம்.
அப்போனா ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ செடி நடவு செய்யலாம்?
அதாவது ஒரு 8 மீட்டருக்கு 8 மீட்டர் இடைவெளியில் இதை நடவு செய்யலாம். அப்படி பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 500லேருந்து 600 செடி வரை தாராளமாக நடவு பண்ணலாம்.
இந்த விவசாயத்துக்கு தண்ணி அதிகம் தேவைப்படுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வாரத்துக்கு ஒரு முறை வந்து தண்ணி கொடுத்தா போதும்.
இதுக்கு எந்த மாதிரியான உரங்கள்லாம் நம்ம இந்த செடிக்கு இட வேண்டும்?
அதாவது ஓராண்டு மரமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு 20 கிலோ தொழு உரம் கொடுக்கணும். அதே 2 வருஷம் மரமாக இருந்துச்சுன்னா வந்து 30 கிலோ தொழு உரம் கொடுத்தோம்னா போதும்.
இதில் வேற என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்கிறீங்களா?
பொதுவாக நார்த் இந்தியாவில் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக 2 வகையான பழங்கள் வந்து பயிரிடுறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா தாய் ஆப்பிள் பியர், காஷ்மீரியன் ஆப்பிள் பியர்னு 2 டைப் இருக்குது. இதில் தாய் ஆப்பிள் பியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் இருக்கும். அதோட வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு பழமும் 80லேருந்து 120 கிராம் வரை இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து கொஞ்சம் நல்ல ஜூஸியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் காஷ்மீரியன் ஆப்பிள் பியர் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ரெட் கலரில் இருக்கும். அதாவது 80% ரெட் கலர்லேயும் ஒரு 20% வந்து க்ரீன் கலந்த மாதிரி இருக்கும். அதோட வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு 40லேருந்து 60 கிலோ 60 கிராம் வரை இருக்கும். அதோட இனிப்பு சுவை வந்து நல்லா அதிகமாகவே இருக்கும்.
இதை எப்படி கவாத் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணுறது?
பொதுவாக இந்த கவாத் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதத்தில் வந்து இதோட ஹார்வெஸ்டிங் முடிஞ்சிருக்கும். அதனால மார்ச்லேருந்து நம்ம வந்து கவாத் பண்ணிக்கலாம். கவாத் பண்ணிட்டோம்னா தான் நமக்கு வந்து பக்க கிளைகள் அதிகமாக வரும். பக்க கிளைகள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ பழங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும்.
இதை எந்த சமயம் அறுவடை செய்யலாம்?
அதாவது பொதுவாக வந்து நவம்பர் மாதத்தில் வந்து பழங்கள் பூ எடுக்க ஆரம்பித்து ஜனவரி பிப்ரவரியில் வந்து பழங்கள் வர ஆரம்பிச்சிரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து ஜனவரி பிப்ரவரியில் ஹார்வெஸ்டிங் முடிஞ்சிரும்.
கமர்ஷியலாக இதில் வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கும்?
அதாவது முதல் வருட முடிவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்துக்கு 20லேருந்து 30 கிலோ வரை கிடைக்கும். அதே இரண்டாவது வருட முடிவில் வந்து 50லேருந்து 80 கிலோ வரை நமக்கு கிடைக்கும். மூன்றாவது வருடம் போக போக வந்து நமக்கு ஈல்டு கூடிக்கிட்டே போகும்.
இதில் ரெண்டு வெரைட்டி சொன்னீங்கல்ல, ரெட்டு க்ரீனு, அதில் எதை நடவு செஞ்சால் நம்ம அதிக லாபம் பெறலாம்?
அதாவது ரெட்டு க்ரீனை பொறுத்தளவு வந்து ரெண்டுமே லாபகரமான பழங்கள் தான். ஆனால் இதில் வந்து என்னென்னா ரெட் கலர் வந்து நமக்கு வந்து பிப்ரவரி மாதம் கடைசியில் தான் ஈல்டு முடியும். அதே வந்து நமக்கு க்ரீன் கலர் வந்து ஜனவரி மாதம் கடைசியிலேயே வந்து ஈல்டு வந்து முடிய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து இது ரெண்டுமே அடுத்தடுத்த மாதத்தில் நமக்கு வந்து ஹார்வெஸ்டிங் இருக்கிறதுனால ரெண்டையுமே நம்ம வந்து நடவு பண்ணலாம். பாதி பாதியாக கூட நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இதை மாடி தோட்டத்தில் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம். இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 அடி தான் வரும். அதனால வந்து தாராளமாக நம்ம மாடி தோட்டத்தில் நடவு பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான பழங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் விவசாயத்துக்கு மொத்தமாக கன்றுகள் தேவைப்பட்டாலும் உங்கள்கிட்ட கிடைக்கும்.
ஆமாம், எங்ககிட்ட விவசாயத்துக்கு மொத்தமாகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் சில்லறையாகவும் நான் எங்கள் Pasumai Thottam Nurseryயில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.